எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
பார்வதி எப்படி பண்ணியிருக்காங்கன்னா?
மிரட்டலுங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு கேரளா லேடி இவ்வளோ தூரம் வந்து அந்த உடம்பை ஏற்றி ஒரு அம்மாவாகவே வாழ்ந்துருக்காங்க நாலு பிள்ளைக்கு.
மாளவிகா மோகன்.
அந்த இது பண்ணதுக்கப்புறம் வேறு படம் கிடைக்குமானே தெரியாது. ஆனால் நல்லா பண்ணியிருக்காங்க அந்த.
மாளவிகா மோகன்னா
ஐயோ மிரட்டலுங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் நம்ம வீட்டில் கூட வளர்க்கக்கூடாதுன்ற மாதிரி மிரட்டியிருக்காங்க. அவ்வளோ அராத்தியா ஆரத்தின்ற மாதிரி பயமுறுத்திருக்காங்க. அவங்களும் ஒரு டபுள் ஆக்ஷன் வராங்க. இருந்தாலும் லாஸ்ட்டு சென்டிமெண்ட் சீனில் அடிச்சு தூக்கிடுறாங்க.
ஃபைட் சீன்ஸ்லாம் எப்படி?
ஃபைட்டு தான் படத்துக்கு ரொம்ப முக்கியத்துவமாக இருக்குது. கொரியோகிராஃப் கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட்டு ஃபைட்டை மெயின் பண்ணி தான் படம் இருக்குது, பார்க்கலாம். ஃபைட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க.
பீரியட் போர்ஷன்லாம் எப்படி இருக்குன்னா, பீரியட் போர்ஷன்லாம் எப்படி இருக்கு?
ஆ படமே பீரியட் போர்ஷன் தான். ஒரு பீரியடு அடுத்த பீரியடு அப்படி இப்படின்னு மாறி இருந்தாலும் ஒர்க் அவுட் ஆகுது.
அதான் எப்படி இருக்கு? அது ஒர்க் அவுட் ஆயிருக்கா படத்துல?
அது அவங்க வாழ்கிறாங்க. என்னென்னா நிறைய பேரை போட்டு கொச்ச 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 கொச்சன்னு எடுக்காமல் ஒரு கொஞ்சம் பேரை போட்டு ஒழுங்காக, ஆமாம், கொஞ்சம் பேரை வச்சு ஒழுங்காக எடுக்கணும்.
தேவைப்பட்ட ஆளை மட்டும் வச்சு இது பண்ணிருக்காங்க. பசுபதி கேரக்டர்லாம் எப்படி பண்ணிருக்காரு?
ஆமாம், பசுபதி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கார் படத்தில். அவர் வயசுக்கு அவர் தொப்பைக்கு அவர் வந்து ஆமாம் ஸ்டெயின் பண்ணியிருக்கிறதுக்கு விக்ரம் சாருக்கு கொடுக்குற அவார்டில் பாதி பசுபதிக்கும் கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
ஸ்ட்ரெயின் பண்ணிருக்காரு.
ஜானி அவர் எப்படி பண்ணியிருக்காருன்னா?
ஐயோ ஹரியை சொல்கிறீங்களா?
ஹரிகிருஷ்ணன்
ஹரி நல்லாவே பண்ணியிருக்கா போல். அடுத்த பரிமாணத்துக்கு போயிருக்காரு இந்த படத்தில். கஷ்டம்னா என்ன, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, பிதாமகன் நடிக்கிறப்ப சூர்யாவுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நடிக்கலாமான்னு ஒரு வேளை இவரை பார்த்து தோணியிருக்கலாம், யாருன்னா நம்ம விக்ரம் சார். ஆனால் இந்த படத்தில் ஹரிக்கு ஒரு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கோம் விக்ரம் சார் கூட நடிக்கிறப்போ, இவ்வளோ கஷ்டப்படுறாங்களேன்ட்டு. ஸோ அடுத்த படம்லாம் ஹரிக்கு தனியாக வந்துடுச்சுன்னா பயங்கரமாகவே அவன் ஹீரோயிசம் பண்ணுவான். ஏன்னா மணிகண்டன் இப்போ நிறைய நடிகர்லாம் வராங்களே, அந்த தகுதி இவனுக்கும் இருக்குது, இவரும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த படத்தில் பண்ணியிருக்காரு.
படத்துக்கு எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க?
10க்கு வந்து ஒரு 6 கொடுக்குறேன்.
10க்கு 6 தானா?
தங்கலம் பார்த்து பரவாயில்ல.
எப்படி இருக்கு? ஹிஸ்டாரிக்கல் கதை மாதிரின்றாங்களா, அது நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
பரவாயில்ல, மாடரேட்டாக இருக்கு.
போர் அடிக்காம போதா?
ஆ.
ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு எப்படி இருக்கு?
ஃபேமிலி ஆடியன்ஸ்
எல்லாம் புரியுதா? பொலிட்டிக்கல் ரிலேட்டடான்றாங்களே, அது புரியுதா? எல்லாருக்கும் லைட்டாக புரியலையா?
லைட்டாக புரியுது, லைட்டாக புரியல.
சாங்ஸ்ல எப்படி இருக்கு? ஜிவி பிரகாஷ்
ஆ, சாங்ஸ் நல்லா இருக்கு.
சாங்ஸ் நல்லா இருக்கா?
பரவாயில்ல.
மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே நல்லா இருக்கும். ஓவரால் ரேட்டிங் எவ்வளோ கொடுக்குறீங்க படத்துக்கு?
5க்கு 4 மேபி தரலாம்.
ஹீரோயினும் செம்மையா நடிச்சு, நேச்சுரலாக நடிச்சிருக்காங்க.
அந்த கேரக்டராகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க விக்ரம் சாரும் ஹீரோயின் அவங்க மாதிரியே இருக்கு. மைனஸ்லாம் இல்லை, ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணிருக்காங்க. இது மைனஸ்லாம் சொன்னா நம்ம செட் ஆகாது. அவங்க சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஹார்ட் ஒர்க் தான் மெயின்.
ஸ்டோரி எல்லாமே நியூவா இருந்தது, டிஃப்ரெண்டா இருந்தது, எதிர்பார்க்காதது.
டேரக்டர் டிஃப்ரெண்ட். எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க, கண்டிப்பா பாருங்க. விக்ரம் சாருக்காக பாருங்க.
ஒரு ஹார்ட் ஒர்க்குக்காகவே பார்க்கணும்.
நல்லா இருக்குது மூவி ப்ரோ.
அது நிறைய பேர் கான்ட்ரவர்சி மாதிரி கேட்டுறாங்களா, அதெல்லாம் எப்படி நல்லா இருந்துச்சு?
அதெல்லாம் பொறுமை வேணும் ப்ரோ படம் பார்க்கறதுக்கு.
பாலிடிக்ஸ் கலந்து படத்துல பாலிடிக்ஸ்
ஆமாம், இருக்கு. அதாவது அவர் உரிமைக்காக போராடுறாரு, லேண்டு வந்து மக்களுக்கு சொந்தம்னு. அது நல்லா இருக்கு பார்க்க. பட்டு மூவி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேஷன்ஸ் இம்பார்ட்டன்ட். சம்திங் ஒரு டென்ஷனு இல்லை வந்து மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக படம் பார்க்க வந்தாலும் அவனுக்கு ரொம்ப பைத்தியக்காரன் ஆகிடுவாங்க. ஆனால் படம் நல்லா இருக்குது. ஹார்ட் ஒர்க் எஃபர்ட் போட்டிருக்காங்க. விக்ரமோட ஆக்டிங் சூப்பராகவே இருக்குது.
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு எப்படி?
இல்லை, செட் ஆகாது.
எல்லாரும் கண்டிப்பா பார்க்கலாமா ஃபேமிலி? இல்லை கண்டிப்பா செட் ஆகாது.
இல்லை, ஃபேமிலி ஆடியன்ஸ் செட் ஆகாது.
எவ்வளோ ரேட்டிங் கொடுக்குறீங்க படம்?
3 கொடுக்கலாங்க.
5க்கு 3.
3 கொடுக்கலாம்.
எக்ஸைட்டிங்காக இருந்தது பார்க்கும்போது. நல்லா எடுத்துருக்காங்க. பாட்டெலாம் நல்லா தான் இருந்தது. பிளட்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க, ரியலிஸ்டிக்காக இருந்தது.
அங்கீகாரம் கிடைக்கவே இல்லை. இந்த படத்தில் கண்டிப்பாக அவருக்கான அந்த அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். நேஷனல் ஜிவி பிரகாஷ் அந்த தங்கலானேன்னு வரும்போது நம்மளுக்கு அப்படியே கை காலில் அப்படியே அந்த நரம்பு மொத்தம் உடைக்குது.
ஜிவி பிரகாஷ் சாரோட மியூசிக் எப்படி ப்ரோ இருக்கு?
அதுதான் சொல்கிறேங்க, அந்த பிஜிஎம் தங்கலானேன்னு வரும்போது அப்படியே வேற லெவலில் இருக்குது. வேற லெவல் படமும் சரி. வாழ்வியல் தான் அந்த வரலாற்றை நம்ம வந்து அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காருங்க. அதில் வந்து சில என்டர்டெயின்மெண்ட்டாக வரலாறுன்றதுனால நம்ம வந்து போராக உட்கார மாதிரிலாம் கிடையாது. ஸ்க்ரீன் ப்ளே வந்து பக்காவாக பண்ணியிருக்காருங்க.
விக்ரம் சார் வந்து இதுல ரெண்டு கேரக்டர் பண்ணிருக்காரு இல்லையா, அப்பா பையன் கேரக்டர். ஸோ அந்த டிஃபரன்ஸ் சார் எப்படி இருக்கு?
எல்லாமே வந்து பயங்கரமாக இருக்குதுங்க படத்தில். வந்து எல்லாமே எழுந்து நின்று இப்போ கடைசியாக படம் முடிஞ்சிட்ட பிறகு கூட அந்த டைட்டில் கார்டு முடியிற வரையிலும் நின்று பார்த்துட்டு தான் வராங்க. அந்த அளவுக்கு படம் வந்து சூப்பராக இருக்குது.
படம் அவார்டு வாங்குமா?
கண்டிப்பாக அவார்டு வாங்கலன்னா அந்த அவார்டுக்கு தான் கேவலம், அவங்களுக்கு கேவலம் கிடையாது.